வாரிசை விட்டு சாமி எப்போ மாறும்? அது என்னங்க வாரிசை விட்டு சாமி எப்போ மாறும் அப்படின்னா, நீதியான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த வாரிசுக்கு சாமி வர்றது. இதை யாரா யாராலையும் மறுக்க முடியாது. ஒருத்தர் சாமி ஆடுறாரு அப்படின்னா அந்த சாமி தன்னுடைய பிள்ளைக்கு, தன்னுடைய மகனுக்கு வரும். மகனிலிருந்து தன்னுடைய பேரனுக்கு வரும். சரிங்க, சாமி எப்போ மாறும் அப்படிங்கிறத பேசுவோம். இப்போ சாமி வந்து யாரும் பொய்ய ஆடக்கூடாது. எங்கள் அப்பா மேலே சாமி வந்துச்சே அதனால் நானும் ஆடுவேன்னு போய் நிற்கக்கூடாது. தெய்வம் என்னை ஆடி சுமந்த அடுத்த வாரிசு, அடுத்த தலைமுறை பிள்ளை இவர் தான், இன்னார் தான், அவர் மேலே தான் நான் சாமி வரும், என்னுடைய வாகனம் அப்படின்னு அந்த சாமி தொடணும். அப்படி தொடுதா? சரிங்க, எப்போ மாறும்? நிறைய கும்பல சொல்லுவாங்கல்ல, என்னப்பா சாமி வந்து எங்கள் அப்பாவுக்கு இந்த சாமி எனக்கு வரலை, வேற ஒருத்தவங்க ஆடுறாங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அவங்க வைக்கிற கோரிக்கை நியாயமானது தான். ஆனால் ஏன் வரலை, எதுக்கு வரலை அப்படின்னு அவங்க யோசிச்சு பார்க்கணும். சாமி ஆடுறது சாதாரணங்க. சாமியை சாதாரணமாக நான் கூட நான் போய் என் மேலே சாமி வருதுன்னு நான் சொன்னால் என்னை யாரும் தடுக்க போகிறா? யாரும் தடுக்க மாட்டாங்க. ஆனால் என்ன பிரயோஜனம்? சாமி ஆடுறதுங்கிறது நான் மனுஷன் ஆடுற செயல் அல்ல. தெய்வம் என்னைய தொட்டு ஆடுறது தான் சாமி ஆடுறது. சரி, எப்போ மாறும்? எப்போ மாறும் அப்படின்னா, அந்த சாமியே வரலை, யாருக்கிட்டையும் வரலை, சும்மா ஆடிட்டு இருக்காங்க. சாமி புதுசாக ஒருத்தருக்கு வருது அப்படின்னா மாறும். இன்னொன்று, அந்த சாமியை ஆடுற வாகனம், அந்த வாகனத்தோட அடுத்த தலைமுறை பிள்ளை வாரிசு சரியா இல்லை, நிலையா இல்லை, அதனால சாமி மாறும். இது இல்லாமல் அந்த தெய்வம் வந்து ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அந்த தலைமுறை மாறி தான் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாடு இருந்தாலும் சாமி மாறும். சரிங்க, மாறின சாமியை ரொம்ப வலுக்கட்டாயமாக நான் இழுக்க முடியுமா? அப்படி செய்யக்கூடாது, அது தப்பு, தெய்வ குத்தமாயிரும். இப்போ நிதர்சனமான வாழ்க்கையில் என்ன நடக்கும் தெரியுங்களா? எங்கே ஒரு சில பிரச்சனைகள் உருவாகும் தெரியுமா? சாமி ஆடுறதை வச்சு தான் உருவாகும். அதை எப்படி இவங்க சாமி ஆடலாம், நான் எப்படி ஆட விடுவேனா, நான் எப்படி ஆடுறாங்கன்னு பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தவறான பாதைக்கு அவங்கள கூட்டி செல்லும்.
இப்பயும் சொல்கிறேன், சாமி யாரு வேணாலும் ஆடலாம், தாராளமாக ஆடலாம், எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு. ஆனால் அந்த சாமி நினைக்கணும். ஆயிரம் பேர் ஆடலாங்க, ஆயிரம் பேர் ஆடுறது முக்கியம் இல்லை. அந்த ஆயிரம் பேர்த்துல ஒரு ஆளுக்காவது உண்மையான தெய்வம் அந்த இடத்துல இருக்கா, அதுதான் முக்கியம். இல்லை அப்படின்னா அந்த ஆயிரம் பேர் லட்சம் பேர் ஆடி கூட பிரயோஜனம் இல்லை. ஒரு சில நிகழ்வுகளை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, ஒரு வாரிசு ஒருத்தர் இருக்காரு, அவர் மேலே சாமி வரலை, அவங்க அப்பா மேலேயும் சரியா சாமி வரலை, அது அவருக்கு புரியலை. அப்போ வந்து நான் தான் சாமி ஆடுவேன் அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, சாமியை இறக்குறாங்க. அவர் மேலே சாமி வராதனால அந்த சாமியோட செயல்பாடு அங்கே தெரியலை. ஆயுதத்தை போய் மாற்றி எடுக்கிறாரு. அதே சமயம் சாமி துடியாக வரலை. சாமி வந்தாலும் சும்மா அவர் சாமி ஆடுறேன்னு ஆடுனாலும் அதற்குரிய அடையாளங்கள் நிகழ்வுகள் எதுவுமே தெரியலை. ஒரு சாமி உண்மையாக வந்துருச்சு அப்படின்னா நல்ல விஷயங்கள் தான் நடக்கும், கெட்ட விஷயங்கள் நடக்காது, நடக்க விடாது. ஏன்னா அந்த இடத்துல ஆதிக்கம் செலுத்துறது தெய்வம், மனுஷன் இல்லை. அப்படி மனுஷன் ஆதிக்கம் செலுத்தினா அந்த இடத்துல சாமி வரலை அப்படின்னு அர்த்தம். சரிங்க, இது ஒன்று. இன்னொன்று, ஒருத்தருக்கு அந்த காலத்தில் சாமி வந்திருக்கு, அவங்க தாத்தாவுக்கு வந்திருக்கு, மகனுக்கு வரலை. வேற எந்த சாமி தான் நான் ஆடுவேன்னு ஆடிக்கிட்டே இருக்காரு. சாமி அவர் மேலே துடியாக வரலை. இன்னொருத்தர் மேலே அந்த சாமி துடியாக இறங்குது. துடியாக இறங்குன உடனே அந்த சாமியை அவர் ஆட அச்சப்படுறாரு. அச்சப்படுறாருன்னா இன்னொருத்தர் இந்த சாமி தான் ஆடுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு, நான் எப்படி போய் ஆட முடியும் அப்படின்னு அச்சப்பட்டு நிற்கிறாரு. அதனால் அந்த சாமியை இருகரம் கொண்டு இருகரம் கை கூப்பி அந்த சாமியை அவர் அழைக்க மாட்டார். அப்போ அந்த சாமி வரவே இல்லை, யாருக்குமே வரலை. அந்த சாமி யாருமே பார்க்க முடியல, அந்த சாமியை யாருமே உணர முடியலை. இது ஒன்று. இன்னொன்று, ஒரு பெண் தெய்வம் ஒரு வயசான அம்மாவுக்கு வந்திருக்கு. அந்த வயசான அம்மாவுக்கு வந்த தெய்வம் அடுத்து யாருக்கும் அந்த அம்மாவோட பிள்ளை, அந்த அம்மாவோட மருமக யாருக்குமே அந்த சாமியை சரியாக அவங்க வந்து குருவுங்களை கொடுத்து அந்த சாமியை மாற்றலை. அப்போ அந்த சாமி, அந்த பெண் தெய்வம் இப்போ வரைக்கும் அந்த எல்லையில் வராமையே இருக்கு. காரணம் என்ன? அந்த தெய்வத்துக்குரிய வாகனம் இன்னும் சரியாக அந்த இடத்துல அமையப்பெறலை, கிடைக்கல. அதனால் அந்த சாமி மௌனம் காத்துட்ருக்கு. தெய்வம் முடிவு பண்ணிடுங்க, இந்தந்த காலகட்டத்தில் இதுதான் என்னுடைய வாகனம்னு தெய்வம் முடிவு பண்ணிடும். ஏங்க, நான் மனுஷன் ஆயிரம் செய்யலாங்க, ஆயிரம் நான் செய்யலாம், ஏன்னா அது நான் தனிப்பட்டு செய்கிற செயல். ஆனால் தெய்வம் முடிவு பண்ணாதான் எனக்கும் தெய்வத்துக்கு இருக்கிற அந்த உறவு நெருக்கமாக, அந்த தெய்வத்தை அனுகிரகம், அந்த அருளாசி எனக்கு கிடைக்கும்.
இப்போ நிறையா பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சாமியை வச்சேவும் சாமியை நாம் மனுஷன் மனுஷன் நாம் செய்கிற அந்த அதிகமான செலுத்துகிற அந்த ஆதிக்கத்திலேயேவும் தெய்வத்தை மறந்துடுவாங்க. ஆதி காலத்தில் ஒன்று செஞ்சுருப்பாங்க, ஆனால் அது இப்போ இருக்காது. ஏன்னா ஆதி காலத்தில் மனுஷனுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம தெய்வத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆனால் இப்போ ஒரு சில இடங்களில் தெய்வத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம மனுஷனுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருவாங்க. இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு எல்லையில் இதே மாதிரி ஒரு சில சாமிகள் வரல. ஒரு சாமி, ஒரு பெரிய சாமி, ஒரு நல்லா ஒரு பெரிய தெய்வம், ஒரு தெய்வம் என்ன பண்ணுது, ஒரு ஆதிக்க தெய்வம், அதிகார தெய்வம் என்ன பண்ணுது, தன்னுடைய வாகனத்தை தேர்ந்தெடுக்குது. அந்த வாகனம் வாரிசுப்படி வரல. அதே எல்லையில் இன்னொரு சாமியும் வரல. இன்னொரு தெய்வத்தை அந்த இடத்துல பரிபூரணமாக ஒருத்தர் மேலே வருது, அவர் மேலேயும் வாரிசுப்படி வரலை. அந்த இடத்துல அவங்க கேள்வி வைக்கிறாங்க, அதை எப்படி உன் மேலே வரும், என் வாரிசு நான் தான் ஆடுவேன்னு ஆடுறாங்க. இப்போ வரைக்கும் அவங்க மேலே சாமி உண்மையாக வருதா வரலையான்னு தெரியல. இப்போ அந்த இடத்துல உண்மையான தெய்வத்தை எதையுமே விரும்பாமல் இருக்கிற ஒரு சில சாமியாடிகள் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா, அதுக்கு போய் பிரச்சனை பண்ணிக்க மாட்டாங்க. அதுக்கு போய் ஒரு சில வாக்குவாதங்களை ஏற்பட்டிக்க ஏற்படுத்த மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க அந்த சாமி மேலே வச்ச அந்த நம்பிக்கை. அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஏப்பா சாமி வர்றது எனக்கு தெரியுது, உண்மையும் நேர்மையுமா எனக்கு தெரியுது, நான் அந்த சாமியை நான் கொண்டணைச்சிட்டு போகிறேன், அந்த சாமியை நான் வழிபட்டுட்டு போகிறேன், அதை விட்டுப்புட்டு நான் போய் இருக்கிறவங்ககிட்ட போய் நான் வாக்குவாதம் பண்ணி இந்த சாமி நான் தான் ஆடுவேன்னு சொல்லி அதனால் எதுக்கு விருப்பு வெறுப்புகளை சம்பாதிச்சுக்கிட்டு என்னைய தொற்றுக்கு அந்த தெய்வம், அந்த தெய்வத்தை வச்சு நான் காலத்துக்கு நான் நினச்சி வழிபட்டு போகிறேனப்பா, அந்த தெய்வத்தை நினச்சி நான் ஒரு விளக்கு ஏற்றிட்டு போகிறேன், நான் சாப்பிட்றத தெய்வத்துக்கு கொஞ்சத்தை படையலை கொடுத்து என்னால் முடிஞ்சதை அந்த சாமிக்கு செலுத்தி நான் கொண்டு செலுத்திட்டு போகிறேன்னு அவர் என்ன பண்ணிடுறாரு, அந்த தெய்வத்தை அந்த எல்லையில் ஊக்கப்படுத்தாமல் அவர் அப்படியே அந்த இடத்துல ஒதுங்கி நின்றார். அதனால் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த சாமிக்கு ஆதி காலத்தில் கொடுத்த அந்த மரியாதை இப்போ அந்த இடத்துல கிடைக்கல. ஏன்னா உண்மையாக அந்த சாமி பரிபூரணமாக வரலை. ஒரு சில தெய்வங்கள்லாம் இருக்குங்க, முன்னோடி தெய்வங்களாக இருக்கும், ஆதிக்க தெய்வங்களாக இருக்கும், தலைமை தெய்வங்களாக இருக்கும். அந்த மாதிரியான அந்த மரபு, அந்த வழிபாடானது உண்மையான சாமி வரலை அப்படின்னா மாறிடும். அதாவது இந்த பதிவில் நான் சுற்றி சுற்றி நான் என்ன சொல்ல ஆசைப்பட்றேன் அப்படின்னா, தெய்வம் இருக்கா, சாமி இருக்கா, சாமியே நாம் ஆசைப்படக்கூடாது, தெய்வம் தான் நம்மளை ஆசைப்படணும். அது அதன்படி நாம் தெய்வத்தை நாம் கொண்டு செலுத்தணும்னு தான் நான் இந்த பதிவின் மூலிமா சொல்லி, வாரிசு யார் மேலே வந்தால் என்ன, உண்மையான சாமி வருதா அதுக்கு மட்டும் நாம் தலை வணங்கி நிற்கணும்னு இந்த பதிவின் மூலியமாக சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.